ஒளி நிறைந்த அமைதி தவழும் அந்த பள்ளத்தாக்கில் உயிர்தரும் நீர்வீழ்ச்சி என்று அழைக்கப்பட்ட அருவி வெள்ளிக் கம்பி போல பிரகாசித்து பாறைகளின் வழியே இசையைப் போல கொட்டியது. அதன் தண்ணீர் படிகம் போல தெளிவாகவும் எப்போதும் ஒரே சீராகவும் பாய்ந்து கிராமத்தின் வயல்களுக்கு நீரூற்றி மக்களின் வாழ்வாதாரத்திற்கு ஆதாரமாக இருந்தது. அந்த கிராம மக்கள் அந்த நீர்வீழ்ச்சியை தங்கள் குலதெய்வமாகவே வணங்கினர். உயரமான மரங்களும் பசுமையான புல்வெளிகளும் சூழ்ந்த அந்த கிராமம் உலக கவலைகளை அறியாத ஆனந்தமும் அமைதியும் நிரம்பிய ஒரு சொர்க்கமாக இருந்தது. அங்கே பலமிக்க பன்றி, சுறுசுறுப்பான எலி, சாமர்த்தியமான பூனை, உழைப்பாளி முயல் மற்றும் உத்தி கூறும் சிறிய குஞ்சு ஆகிய ஐந்து நண்பர்கள் தங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். ஆனால் அந்த மகிழ்ச்சி நிலைக்கவில்லை. திடீரென ஒரு நாள் நீரோட்டம் மெல்ல மெல்ல குறையத் தொடங்கியது. பின்னர் ஒரு துயரமான நாளில் அந்த நீர்வீழ்ச்சி முற்றிலுமாக வறண்டு போனது. தண்ணீர் ஓட வேண்டிய இடத்தில் வெறும் பாறைகளும் வறண்ட சுவர்களும் மட்டுமே காட்சியளித்த அந்த பாழணிந்த காட்சியை பார்த்த கிராமம் மொத்தமும் அதிர்ச்சியிலும் ஆழ்ந்த சோகத்திலும் உறைந்தது. இது வெறும் தண்ணீர் இழப்பு அல்ல, இது அவர்களின் நம்பிக்கையின் மரணமாக இருந்தது.
முயற்சி. அதிர்ச்சி நீங்க ஐந்து நண்பர்களும் இந்த ஆபத்தை தீர்க்க முடிவெடுத்தனர். அவர்களின் கிராமத்தை காப்பாற்றும் பொறுப்பு இப்போது அவர்களுடையது. அவர்கள் தங்கள் உறுதியுடன் நீர்வீழ்ச்சியின் மூலத்தை கண்டறிய இருண்ட மர்மங்கள் நிறைந்த குகைக்குள் சாகச பயணத்தை தொடங்கினர். குகைக்குள் சென்ற சிறிது நேரத்திலேயே அவர்களின் துணிவு சோதிக்கப்பட்டது. அவர்களுக்கு வழியில் ஒரு உடைந்த மரப்பாலத்தை கண்டனர். அந்த அபாயகரமான பாலத்தை கடப்பதுதான் முதல் பெரிய தடையாக இருந்தது. ஆனால்
குகையின் ஆழத்தில் நீண்ட அலைச்சலுக்குப் பிறகு நீரோட்டத்தை தடுத்திருந்த பாறைகள் மற்றும் மரக்கட்டைகள் நிறைந்த மாபெரும் அடைப்பை அவர்கள் கண்டுபிடித்தனர். இது எந்த ஒரு தனி வீரரின் பலத்தால் நீக்க முடியாத மிகப்பெரிய சவாலாக இருந்தது. வெற்றி பெற வேண்டுமானால் அவர்கள் ஒன்றுபட வேண்டும். பன்றி தனது உறுதியான தோள்களால் பாறையை அழுத்தித் தள்ள, சுறுசுறுப்பான எலி சிறிய பிணைப்புகளை அவிழ்க்க, சாமர்த்தியமான பூனையும் முயலும் கயிறுகளை இழுக்க, சிறிய குஞ்சு அங்கிருந்து நகராமல் ஒவ்வொருவரின் முயற்சி சரியான இடத்தில் விழ வழிகாட்டியது. ஒற்றுமை என்ற மந்திரமே அந்த கடினமான பணியில் அவர்களை முழுமையாக வழிநடத்தியது.
அவர்களின் அசைக்க முடியாத உழைப்பும் நட்பின் வலிமையும் இறுதியாக கைகொடுத்தது. அடைப்பு விலகி முதலில் மெலிதான சலசலப்பு, பின் ஒரு இடிமுழக்கம் போல நீர்வீழ்ச்சி மீண்டும் பெருக்கெடுத்து பாய்ந்தது. மகிழ்ச்சியில் துள்ளிய நண்பர்கள் வெற்றி களிப்புடன் குகையிலிருந்து வெளியே வந்தனர். வெளியே கிராமமே அவர்களை ஆரவாரத்துடன் வரவேற்றது. அவர்களின் நட்பு, கூட்டு முயற்சி மற்றும் விடாமுயற்சியே தங்கள் கிராமத்திற்கு மீண்டும் உயிரூட்டியது. அன்று முதல் அந்த உயிர்தரும் நீர்வீழ்ச்சி தொடர்ந்து பாய்ந்தது. அந்த ஐந்து எதிர்பாராத ஹீரோக்களின் ஒற்றுமையின் அடையாளமாக அந்த.